சட்டங்கள் எப்போதுமே மாறுதலுக்கு உட்பட்டவை. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், சட்டத்தில் சில மாற்றங்கள், அமெண்ட்மெண்ட்ஸ்னு ஆங்கிலத்தில் அதை சொல்லுவாங்க. தேவையான மாற்றங்கள் காலச்சூழலுக்கு ஏற்ப, தேவைகளுக்கு ஏற்ப சட்டத்தில் மாற்றங்கள் வரும். அதே மாதிரி விதிகளில் மாற்றங்கள் வரும். அப்புறம் இன்னொன்று பார்க்கணும், சட்டம் வேற விதி வேறையா அப்படின்னா, ஆமாம், சட்டம்னா லான்னு சொல்கிறோமே அதுதான் சட்டம், ரூல்ஸ்ன்னு சொல்கிறது விதிகள். அது என்னென்னா, இந்த பவர் ஆஃப் அட்டர்னின்ற சொல்ல நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே கூட தெரிஞ்சிருக்கும். பொது அதிகார முகவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆவணம். அதே மாதிரி சேல் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்கிறோம் பாருங்கள், விற்பனை ஆவணம். அதுக்கப்புறம் இந்த ரிலீஸ் டீட், செட்டில்மெண்ட் டீடு, இந்த விஷயங்கள். இது தொடர்பாக ஒரு மாற்றம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்த சில மாற்றங்களை நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மாற்றங்களை பார்க்க போகிறோம். இந்த பவர் ஆஃப் அட்டர்னி என்பதனுடைய அடிப்படை என்னென்னா, ஒருவர் நேரிடையாக அவரால் சென்று ஒரு காரியத்தை செய்ய முடியாத பொழுது தன் சார்பில் தனது நம்பிக்கைக்கு உரிய ஒருவருக்கு அதிகாரம் கொடுத்து எனக்கு பதிலாக இவர் செய்வார் அப்படின்னு சொல்கிற அந்த அதிகாரத்தை தரக்கூடிய ஆவணம் தான் பவர் ஆஃப் அட்டர்னி. இது எந்த சூழ்நிலையில் பயன்படும்? இப்போ ஒருத்தர் ரொம்ப வயது போனவராக இருக்கிறாரு, பயணம் பண்ண முடியாது, இல்லை உடம்பு நலம் இல்லாமல் இருக்கிறாங்க, அப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வெளியூருக்கு பயணம் பண்ண முடியாது. இன்னும் ச சில சமயங்களில் வெளிநாடுகளில் இருப்பாங்க, இங்கே சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், இல்லை இங்கே வாங்க வேண்டியிருக்கும், விற்க வேண்டியிருக்கும், பேங்க் ஆப்ரேஷன்ஸ் இருக்கும், அதுக்கு அங்கேருந்து பவர் தருவாங்க. அப்போ பவர் ஆஃப் அட்டர்னி என்பது நேரிடையாக ஒரு காரியத்தை தன்னால் செய்ய முடியாத ஒருவர் தன் நம்பிக்கைக்குரிய ஒருவரை இவர் என்னுடைய ஏஜென்ட், அதிகாரம் பெற்ற முகவர் என்று நியமிப்பது. இது பதிவு பண்ண வேண்டும். முன்னெல்லாம் வந்து விற்கிறதா இருந்தாலும் வாங்கிறதா இருந்தாலும் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நோட்டரி பப்ளிக் முன்னால் இருந்தாலே போதும்லாம் விதி இருந்தது. காலப்போக்கில் அதில் மாற்றங்கள் வந்தது அந்த விதிகளில். என்னென்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் பவர் ஆஃப் அட்டர்னி இல்லாமல் வெறும் நோட்டரி பப்ளிக்கை பற்றி வச்சு வாங்குறதுல சில நடைமுறை சிக்கல்கள் வந்தது, சில ஏமாற்றங்கள் நிகழ்ந்தன, சில பேர் ஏமாற்றப்பட்டார்கள். அதனால் என்ன செய்தாங்க, கண்டிப்பாக பதிவு பண்ணணும் பவர் ஆஃப் அட்டர்னின்னு வந்துருச்சு. இப்போ இந்த நிலையில் கூட இன்னும் சில சிக்கல்கள் களையப்படாமல் இருந்தன. அது என்னன்னா, ரெண்டு விஷயங்களால் ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி இல்லாமல் போகலாம். அது என்னென்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு பவர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பவர் மேலே இர்ரிவோக்கபிள் அப்படின்னு எழுதுவேன். அதாவது என்னென்னா, ரத்து செய்யப்பட முடியாதுன்னு எழுதுனா கூட ஏதாவது அதிருப்தி வந்தால் it can be cancelled.
It can be revoked. அப்போ POWER OF ATTORNEY எழுதி கொடுக்கக்கூடிய பிரின்சிபல் எப்போ வேண்டுமானாலும் அதை கேன்சல் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நான் உங்களுக்கு POWER OF ATTORNEY கொடுக்குறேன்னு வைங்க, என்னுடைய காலம் முடி திடீர்னு நான் இறந்துடுறேன்னு சொன்னால் அந்த POWER OF ATTORNEY செல்லாது. அப்போ யார் எழுதி கொடுக்குறாங்களோ பிரின்சிபல், அவர் உயிரோடு இல்லைன்னா POWER OF ATTORNEY செல்லாது. ரெண்டாவது, ஏதாவது காரணத்தினால ரிவோக் பண்ணிட்டா செல்லாது. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய POWER OF ATTORNEY வச்சு ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்க வருவாங்க, இல்லை ஏதோ ஒரு டீலுக்கு வருவாங்க. பாருங்கள், நான் பவர் வச்சுருக்கிறேன், எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதினது, பன்னெண்டில் எழுதினது. இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்கு டவுட் இருக்கும். இப்போ எழுதி கொடுத்தவர் உயிரோடு இருக்காரா ஏதாவது, இப்போ இதில் வயசு காரணம் கூட சொல்ல முடியாது. இப்போ இள வயசுலேயேவும் சில பேருக்கு மரணம் ஏதாவது காரணத்தினால நிகழுது. அப்போ பாருங்கள், இருபத்தஞ்சி வயசு பையன் தான் எழுதி கொடுத்தாரு, அதில் போய் சந்தேகப்படுறீங்களேன்னுலாம் லாஜிக் பேச முடியாது. அப்புறம் கேன்சல் பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது? இந்த சிக்கல் வந்தது. ஏன்னா இறந்து போனவங்களை மறைச்சி சொத்துக்கள் விற்கப்பட்டன, வாங்கப்பட்டன. கேன்சல் பண்ணதுக்கு அப்புறமும் அதை வச்சு டிரான்சாக்ஷன் செய்தாங்க, சிக்கல்கள் வந்தது, வழக்குகள் வந்தது. இதனால் இந்த விதிகள் மாற்றப்பட்டு இந்த ஆண்டு, அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. இது POWER OF ATTORNEY எழுதி கொடுக்குறவங்க, வாங்குறவங்க, அல்லது POWER OF ATTORNEY base பண்ணி ப்ராப்பர்ட்டியை வாங்குறவங்க தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பின்னால் எழுதி கொடுக்கக்கூடிய எல்லா POWER OF ATTORNEYக்கும் அது எழுதி கொடுத்து ஒரு மாத ஒரு மாதம் கடந்திருந்தால் லைஃப் சர்டிஃபிகேட்னு ஒன்று வாங்கணும். அப்போ லைஃப் சர்டிஃபிகேட்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அந்த எழுதி கொடுக்குறாரே பிரின்சிபல், அவர் வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு ஃபார்மேட், நீங்கள் எந்த சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் அதுக்கான ஃபார்மேட் இருக்கும். அந்த குறிப்பிட்ட வடிவத்தில் அந்த ஒரு ஆவணத்தை என்னன்னா பிரின்சிபல் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு அவரோட புகைப்படம் ஒட்டி அதில் ஆவணம் எழுதி அதை வந்து ஒரு கெசட் ஆஃபீஸர், கெசட் ஆஃபீஸர்னால் தெரியும், கெசட் ஆஃபீஸர்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இந்த ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ் இல்லை தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி கெசட் ஆஃபீஸர்னு சொல்கிறவங்க அட்டஸ்ட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இந்த லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்தால்தான் POWER OF ATTORNEY வச்சு சொத்தை நீங்கள் விற்க முடியும். விற்கிறதா இருந்தால் இவங்க என்ன சொல்கிறாங்க, வாங்கக்கூடிய பவராக இருந்தால் இந்த லைஃப் சர்டிஃபிகேட் கேட்கறது இல்லை. ஏன்னா வாங்குறதுல ஒன்றும் பெரிய ரிஸ்க் வராது. வாங்குறதுன்னா நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறது இல்லை. இப்போ என்னுடைய சொத்து நான் வந்து எனக்கு வாங் நான் எனக்கு ஒரு சொத்தை வாங்கணும்னு பிரியப்படுறேன், அதுக்கு நான் ஒரு POWER OF ATTORNEY வச்சுருக்கேன்னு வச்சுங்க, அது பர்ச்சேஸ் பவர். என் பேரில் சொத்தை வாங்கிறதுக்கு பவர் கொடுத்தா நான் பயப்பட தேவையில்லை. ஆனால் ஒரு POWER OF ATTORNEY வச்சு சொத்து ஒருத்தர் விற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த பிரின்சிபல் உயிரோடு இருக்காரான்னு சந்தேகம் வரும். அதுக்கு தான் இந்த லைஃப் சர்டிஃபிகேட். இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டோட மாதம் அதனுடைய ஆயுள் கூட ஒரு மாதம் தான். அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி ஒருத்தர் லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்குறாருன்னு வச்சுங்க, இது இதிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அதை பயன்படுத்தணும், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு கொடுக்கணும். லைஃப் சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து கொண்டு போனால் செல்லாது. அப்போது இந்த நீங்கள் சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, POWER OF ATTORNEY வச்சு டிரான்சாக்ட் பண்ணுறதா இருந்தால் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணு எழுதப்பட்ட ஆவணங்களாக இருந்தால், POWER OF ATTORNEY இருந்தால் அதுக்கு லைஃப் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கு முன்னால் எழுதக்கூடிய POWER OF ATTORNEY இருந்தால் தேவையில்லை, ஏன்னா சட்ட விதிகள் இப்போ தான் மாற்றப்பட்டன. இது POWER OF ATTORNEY பொறுத்தவரையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேல் அக்ரிமெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்ன்றது நீங்கள் கேள்விப்படுவீங்க. இந்த ஃப்ளாட்டு வாங்கினவங்களுக்கு தெரியும். ஃப்ளாட் வந்து அன்டிவைடட் ஷேர் ஆஃப் லேண்டாக சேல் டீடு வாங்குவீங்க பாருங்கள், அதுக்கு ஒரு சேல் அக்ரிமெண்ட் போடுவாங்க. அப்புறம் கட்டுவதற்கான ஒப்பந்தம், கட்டட ஒப்பந்தம், கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட், இந்த ரெண்டையும் கூட பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த ஒன்று பத்து அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து சட்டம் வந்திருக்கு. ஒரு பர்சன்ட் அதுக்கு நீங்கள் ஸ்டாம்ப் சார்ஜஸும் பே பண்ணலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டில் அந்த ஃப்ளாட்டுக்கான வேல்யூ எவ்வளோ காட்டுறீங்களோ அதில் ஒன் பர்சன்ட் கட்டணும். அதே மாதிரி இன்னொரு மாற்றம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரிலீஸ் டீட்னு சொல்லக்கூடிய விடுதலை பத்திரம், செட்டில்மெண்ட் டீட்னு சொல்லக்கூடிய தானம் செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள எழுதி கொள்ளுகிற போது ப்ராப்பர்ட்டி வேல்யூவில் ஒரு பர்சன்ட் அல்லது அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய், இதுதான் நடைமுறையில் இருந்தது. இந்த அக்டோபர் ஒன்றுலேருந்து அந்த இருபத்தஞ்சாயிரமாக உயர்த்திட்டாங்க. அதாவது அதிகபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கட்டணும். அது சொந்தக்கார உடன் பிறந்தவர்களுக்குள்ள பிளட் ரிலேஷன்ஸ்குள்ளே நீங்கள் ரிலீஸ் டீட் பண்ணாலும் சரி அல்லது செட்டில்மெண்ட் டீட் பண்ணாலும் சரி, இப்போ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணும்னு விதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. அப்போ தெரிந்து கொள்ள வேண்டியது, POWER OF ATTORNEY இருந்தால் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மாற்றத்திலிருந்து பார்த்தீங்கன்னா லைஃப் சர்டிஃபிகேட்னு குறிப்பிட்ட ஃபார்மேட்டில் கொடுத்தால்தான் அதை வைத்து செயல்படுத்த முடியும். சேல் அக்ரிமெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் பதிவு செய்யப்பட வேண்டும். ஒரு பர்சன்ட் அதுக்கு stamp charge. Settlement deed, release deed, partition deed உறவினர்களுக்குள்ள இது பிளட் ரிலேஷனுக்குள்ளே செய்யறதா இருந்தால் கூட அதிகபட்ச பணம் பத்தாயிரம் வந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று விதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன.